அவர்கள் சொல்வார்கள், அன்பு ஒருவர் கண்களை மூடுகிறது, ஆனால் காமம் உன்னை நீயே யார் என்று மறக்கச் செய்கிறது. நாம் ஆசையை கட்டுப்படுத்துகிறோம் என்று நினைத்தாலும் உண்மையில் அந்த ஆசைதான் நம்மை கட்டுப்படுத்துகிறது. எப்போதாவது நீங்கள் விரும்பியது கிடைத்த பிறகும் மனம் ஏன் அமைதி இல்லாமல் இருக்கிறது என்று யோசித்ததுண்டா? ஏனெனில் காமம் திருப்தியுடன் முடிவடைவதில்லை, அது அங்கிருந்தே துவங்குகிறது. காமம் என்பது வெறும் உடல் ஈர்ப்பு அல்ல, அது எரியக்கூடிய ஏங்கல், மனதின் அடியில் முடிவில்லாத பசி. அது மனம் இதைத்தான் வேண்டுமெனில் நான் முழுமை என்று சொல்லும் குரல். ஆனால் உண்மையில் அது உடல் பற்றியது அல்ல, உள்ளே இருக்கும் காலி தனத்தை நிரப்ப முயற்சி. உள்ள அமைதி இல்லாதபோது மூளை உடனடி மகிழ்ச்சி தேடுகிறது, டோபமீன். சில நொடிகளுக்காவது வலி, தனிமை அல்லது சலிப்பிலிருந்து தப்பிக்க. ஆனால் அந்த சில நொடிகள் முடிந்ததும் மீண்டும் உள்ளே வெற்றிடமே மிஞ்சுகிறது, சில நேரங்களில் அதைவிட அதிகமாக. ஆன்மீகத்தில் காமம் தீமை என்று பார்க்கப்படவில்லை, அது சக்தி என்று பார்க்கப்படுகிறது. அதே சக்தியை மாற்றி பயன்படுத்தினால் அது படைப்பாற்றல், ஆர்வம், தெய்வீக அன்பாக மாறும். புத்தரிடம் காமத்தை எப்படி வெல்லலாம் என்று கேட்டபோது அவர் அதை அழிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, அதை புரிந்து கொள்ளுங்கள் என்றார். நாம் ஆசையை குற்றமின்றி கவனித்துப் பார்ப்போமெனில் அதன் சக்தி குறையத் தொடங்குகிறது. அப்போது தேடுவது உடலை அல்ல, இணைப்பை என்பதை உணர்கிறோம். உண்மையான இணைப்பு ஆன்மாவுடன் ஏற்படுவது. ஆனால் காமம் நம்மை அடிமையாக்கியால் அது மெதுவாக நம்மை அழிக்கத் தொடங்குகிறது. சக்தி குறைகிறது, கவனம் சிதறுகிறது, உறவுகள் அர்த்தமற்றதாக மாறுகிறது. முகங்களை கடந்து ஓடுகிறோம், உணர்வுகளை அல்ல. கவனத்தை அன்பாகவும் இன்பத்தை அமைதியாகவும் தவறாக நினைக்கிறோம். பிரச்சனை ஆசை கிடையாது, அதற்கான அடிமைத்தனம்தான். நாம் உடலுக்கு ஆன்மா அல்ல, ஆன்மாவுக்கு உடல். அதே சக்தியை கட்டுப்படுத்தினால் அது நோக்கம், படைப்பாற்றல், வலிமை, தன்னம்பிக்கை ஆக மாறலாம். கலைஞர்கள், சந்நியாசிகள், தலைவர்கள் அவர்கள் இந்த தீயை அழிக்காமல் மாற்றிக்கொள்வதை கற்றுக்கொண்டவர்கள். அதை அடிமைத்தனம் அல்ல, ஆற்றலாக்கி நோக்கத்துக்காக பயன்படுத்துகிறார்கள். அதுவே உண்மையான சக்தி. உன் சக்தி உனக்கு சேவை செய்யும் போது கிடைக்கும் அமைதி. ஒடுக்குவதல்ல, மாற்றுவதுதான் வழி. ஆகவே அடுத்த முறை மனம் காமத்தால் நிரம்பினால் அதை எதிர்க்க வேண்டாம், ஊட்ட வேண்டாம், கவனியுங்கள். விழிப்புணர்வு என்பது மாயையை தீவிடும் முன்பே எரித்துவிடும் ஒளி. காமம் அன்பாக மாறும்போது நீங்கள் அமைதியை அடைப்பது மட்டும் அல்ல, அமைதியாய் மாறி விடுகிறீர்கள்.